ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு பெரிய தென்னிந்திய திருச்சபையில் ஒரு பெரிய மைல்கல்.
தேங்க்ஸ்யா. ஆயா.
அதாவது எல்லாரும் நாய் குலைச்சுமே குலைச்சிட்டு இருப்பாங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவாங்க, ஏன்னா அதோட நிறுத்திக்கிடுவாங்க.
சரியா. சரியா. சரியா.
அதுக்கப்புறம் அவங்க வீட்டு கதையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
சரி.
ஆனால் நீங்கள் உங்கள் தொழில் மத்தியில், அது நீங்கள் செய்கிற தொழில் ஒரு கடினமான தொழில், அதில் முழு நேரம் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியது.
சரியா. சரியா. ஆமாம்.
அதையும் விட்டு சொந்த குடும்பத்தில் 1000 தேவைகள் இருக்கும், இதெல்லாம் விட்டு யாருக்கோ என்னமோன்னு சொல்லி எல்லாரும் வாழ்கிற இந்த உலகத்தில் நீங்கள் முழு கவனம் எடுத்து இதுக்கு கிரையம் செலுத்தி எத்தனையோ முறை நீங்கள் நீதிமன்றத்துக்கு அலைஞ்சி, சில உங்கள் வழக்கறிஞர் கூட உங்கள் வழக்கை சரியாக கையாளாமல் எக்ஸ்பார்ட்டி ஆக்கி திரும்ப அவங்ககிட்ட எடுத்து இன்னொரு அட்வொகேட்டை கொண்டு போய், ஆமாம், இதெல்லாம் நீங்கள் செஞ்சு இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றி.
சரியா. ஆமாய்யா. சரியா. சரியா. ஆமாய்யா. ஆமாய்யா. ஆமாய்யா, ரொம்ப கஷ்டம்.
இதுக்கு வந்து முதற்கண் தென்னிந்திய திருச்சபை சார்பில் உங்கள் எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமாம். நன்றியா, ரொம்ப நன்றி.
ஏன்னா அதனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு காரியம்.
நன்றி.
அதாவது ஊழலை எதிர்த்து போராடுறது இன்னைக்கு உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான்.
சரியா. சரியா.
ஊழலோட வாழ்றவங்க தான் அதிகம்.
அதிகம்.
இன்னைக்கு பிரபலமான ஊழியக்காரங்க கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனக்குத்தானே கோடி கோடியாக சொத்தை சேர்த்து அபகரிச்சா வச்சிருக்காங்க. இப்போ சென்னையில் எடுத்தீங்கன்னா Dmohan, சின்னமலை ஏனி, அவர்லாம் அவரும் அவர் பிள்ளைக்கு கோடிக்கணக்கில் சொத்து.
ஆமாய்யா. ஆ சரி. சரி. சொத்து.
இப்படி அவ்வளோ ஊழியக்காரங்க பேரிட்டு சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் பல ஆயிரம் கோடிகள் வெளிநாடுகள்லாம் முதலீடு பண்ணி தங்க கோட்டையை பெருசாக்கி வச்சிருக்காங்க.
சரியா. விவசாயி.
இந்த நேரத்தில் சுயநலம் கருது இல்லாமல் என்ன நம்ம திருச்சபை சொத்தை எப்படியாவது அபகரிச்சவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்குன்னு சொல்லி அதில் இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திலிருந்து விதவைகள் மறுவாழ்வுக்குன்னு ஒரு இடத்த காம்ப்ளிமெண்டரியாக கொடுக்காங்க.
சரியா. சரியா. சரி. ஆமாம், கொடுத்துருங்க.
அதையும் போய் ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் கிரையம் செலுத்திருக்காரு ஒரு பெர்னாண்டோ ரத்ன ராஜா.
ஆ ஆமாம்.
சரி, இப்போ இவங்க கூட தான் எல்லா பேராயரும் கை கோர்த்து இருக்காங்க.
சரி. பெர்னாண்டஸ் ரத்னராஜா.
ஆமா, இப்ப பாருங்க, எங்க திருநெல்வேலி அது பர்னபாஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரு கிரிட்டிசிசம் பண்ணுவார்.
ஆமாய்யா. நான் சரியா.
ஓம் பாரு, என் சகலப்பாடி மோகன்சியை வச்சு எழுப்புதல் கூட்டம், பெண்கள் எழுப்புதல் கூட்டம் எல்லாம் நடிச்சு டிராமா தானே.
ட்ராமா தான்.
அப்ப இவங்க ஆதாயத்துக்காக இவங்க என்ன செய்யறாங்க, பெர்னாண்டோஸ் அதாவது திருடன் கூட கை கொடுக்காங்க.
பெர்னாண்டஸ். ஆமாய்யா.
இப்போ பர்னபாஸ் பேரான்னு சொல்றேன், 420 கேஸ், அதாவது உங்க பார்ட்னர் யாரு, நீங்க போய் கும்பிடுறீங்களா, எல்லாத்துக்கும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களா, அது யாரு? பெர்னாண்டோஸ் ரத்தன் ராஜா. இன்னைக்கு 420 சீட்டிங்.
சரி, அந்த இடத்த வித்தது இல்லையா?
ஆமா, இன்னைக்கு நீதிமன்றம் 2 நீதிபதிகள் அமர்வுல தீர்ப்பாகி அதுவும் அரசு நடவடிக்கை எடுக்காதனால கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போய் எனக்கு இடம் வந்து அரசுக்கு திரும்ப போயிடுச்சு.
ஆமாம். ஆமாய்யா. திரும்ப போயிட்டு அது அந்த இடத்த வந்து இவங்க சேல் டீடு போட்டே விற்றுருக்குறாங்க. ஏற்கனவே அவங்ககிட்ட அந்த ஜியோலாம் இருந்துமே அரசு அதிகாரிகள் துணையோட 2008 விற்றுருக்குறாங்க. அது இப்போ கடவுள் கிருபையால் திரும்ப நமக்கு அரசுக்கு போயிருக்குது. இது ஏழைகளை பற்றி இவங்க எந்த கவலையும் இல்லை.
ஏழைகளை பற்றியும் கவலை இல்லை, விதவைகளை பற்றியும் கவலை இல்லை.
விதங்கள் என்ன, அவங்க போடுற காணிக்கை மட்டும் முக்கியம்.
ஆமா.
பெர்னாண்டஸ் ரத்னராஜாயா பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கிறார். பணம் பணம். இப்போ இந்த இடத்த விற்ற பணம் ஃபுல்லாகவே அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அமௌண்ட்டை வர வச்சுக்கிட்டு பகிர்ந்துட்டாங்க. இடங்கள் நிறைய வாங்கி.
சரி, இப்போ ஒரு சின்ன ஒரு குறுக்கீடு.
சரியா?
அந்த பகிர்ந்துகிட்டாங்க அப்படின்னீங்களா, அந்த நேரத்துல 2008 வருஷத்துல இது இவரு இது 9 கோடி ரூபாய்க்கு அந்த இடத்த வித்துருக்காங்க, கைமாறா பணம் வாங்கியிருக்காங்க.
ஆமாம். ஆ ஆமாம், விற்றுருக்காங்க. ஆமாம்.
இப்போ அந்த இடத்துல கைமாறு பிரிச்சு கொடுத்து யாருக்கெல்லாம் போயிருக்குன்னு சொல்றீங்க?
இது அப்போ பிஷப் கிறிஸ்டோபர் இருந்தார்.
கிறிஸ்டோபர் ஆசிரியர்.
ஆமாம்.
இப்போ அவரு உயிரோடு இருக்காரா?
அதுக்கா இல்லை, அவர் இறந்துட்டார்.
அவர் இறந்துட்டாரு. ஆனா அவர் பிள்ளைகள் மனைவிகளுக்கு சாபம் தான், பாத்துக்கிடுங்க.
ஆ.
இதுல பங்கு உங்க குடும்பத்துக்குள்ள இருக்குது. சரி, அடுத்தது
அடுத்ததையா நம்ம ஜோசப் வந்து கிளர்ச்சி செக்ரட்டரியாக இருந்தார்.
கிளர்ஜி செக்ரட்டரி. இப்போ அவர் பிஷப் ஆகி ரிட்டையர்ட் ஆயிருக்காரு.
ஆமாம், ரிட்டையர்ட் ஆகிட்டார். அப்போ
ஆமா. இப்ப அவரு இப்ப எப்படி அதெல்லாம் வசதி வாய்ப்பு வெளியே கண் பார்வையில தெரியுதா, இல்ல கஷ்டப்பட்ட மாதிரியே நடிக்காங்களா?
இல்லை, அவர் பெரிய அளவில் ஒரு 1.5 கோடி 2 கோடியில் வீடு கட்டி நம்ம நரிமேடு பகுதியில் கட்டியிருக்கிறார்.
2 கோடிக்கு வீடு எங்க கட்டியிருக்காரு பாருங்க. நான் மதுரை நரிமேடு பக்கத்துல 2 கோடி ரூபாய்க்கு ஒரு பிஷப்புக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இப்பதான் 1 லட்சம், 2, 1.5 லட்சம். அன்றைக்கு 50,000 60,000 இருக்கும்.
ஆ, திரும்ப
2 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்ட முடியுமா? கவனிச்சிருக்கேன்.
இது காரணம் என்னன்னாயா, ஒவ்வொரு இடங்களையும் பகடிக்கு போடுறாங்க.
ம்
பகடி 20 லட்சம் 30 லட்சம் போது இப்போ கையெழுத்து பிஷப் போடுறாரு, இவருக்கு ஒரு பங்கு, பெர்னாண்டஸ் ரத்னராஜாவுக்கு 30%, இப்படி எல்லாருமே.
ம் ம். சரி, இப்ப அந்த ஜோசப் பிஷப் வேற என்னெல்லாம் சொத்து வச்சிருக்கமே தெரியுது உங்களுக்கு?
எனக்கு ஏன் ஒரு தகவல் வந்தது வந்து, அவர் மகனுக்கு சிங்கப்பூரில் ஏதோ ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதை நாங்கள் விரைவில் டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, ஒரு பேராயர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவர் காலத்துல மோசடியா நம்ம டயசிஸ் சொத்தை விற்கிறாங்க. வித்துட்டு அந்த பணத்தை வெளிநாட்டை கொண்டு, எதனால மலேசியாலையா சிங்கப்பூர்ல கொண்டு தாம் மகனுக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் விலைக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
சிங்கப்பூர்லையா அந்த டாக்குமெண்ட்டை எடுக்க ரெடி பண்ணியிருக்கிறோம்.
சரி, இப்ப பாருங்க, அரசியல்வாதிகள் தான் என்ன செய்றாங்க, நாடு கடந்து நாடு போய் அந்த ஊழல் பணத்தை கொண்டு இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா, 4 பேருக்கு பைபிள் வச்சு பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு பேராயர் வெளிநாட்டை கொண்டு முதலீடு பண்ணிருக்காரு. இப்போ அவருக்கும் நம்ம என்ன செய்ய போறோம், ஆக்ஷன் எடுக்க போறோம்.
ஆ சரி,
அந்த இடி ரைடு ஒரு ஒன்று சொல்ல நினைச்சேன்.
ஆ சரியா
இடி ரைடுக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட்ல சகல ஏற்பாடு நான் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு தெரியாது.
பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரியா
அடியிலோடி பெரிய ஆட்டாம் பாம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரியா ரைட்டியா
சீக்கிரத்துல ரைடு வரும். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இப்பவுமே நாங்க ரைடு வந்தா அவங்க ரெண்டு கையை விரிச்சு பிஜேபி அரசு CSI கிறிஸ்தவத்தை ஒடுக்குகிறது அப்படின்னு சொல்லி அவங்க பிரபகண்டா பண்ணுவாங்க அப்படின்னாங்க.
சரி
இப்போ நான் என்ன சொன்னேன்னா, என்ன பாருங்க, ரெண்டு நீதிபதி அமர்வுல தீர்ப்பு வந்துட்டு, இதுக்கப்புறம் நீங்க எதுக்கு ஆக்ஷன் எடுக்க பயப்படணும் அப்படின்னு சொல்லி இடி ரேட்டுக்கு ஏற்கனவே நாங்கள் வந்து ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்ல தூத்துக்குடி டைசில் இருந்த ஊழல்களை வச்சு பெர்னடோ சத்யராஜ் சேர்த்து இடி ரேட்டுக்கு அனுப்பியிருக்கோம் ரெஜிஸ்டர் போஸ்ட்.
தீர்ப்பு வந்து பயப்படாங்க. சரியா. சரி. அனுப்பிடு.
அதை சீக்கிரத்தில் கோர்ட்ல போட்டு டைரக்ஷன் போட்டு ரைடு எடுக்க வைப்போம்.
ஆ
இது போக நான் ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆமாய்யா,
எவ்ரி இப்போ நீங்க எனக்கு அனுப்புவீங்க பாருங்க, அவ்வளோ தகவல்களும் அந்தந்த நேரத்துக்கு நான் அனுப்பிக்கிட்டே இருக்கேன்.
அனுப்பிக்கிட்டீங்க. சரியா.
கண்டிப்பா இடி ரைடு வரும்.
கட்டாயம் சார்.
ஜோசப் பேராயர், ரிட்டையர்டு பேராயர், உங்க பிள்ளை எந்த நாட்டுல சொத்து வச்சாலும் நோண்டி எடுத்துருவோம்.
ஆமாம். அது இன்னொன்னுயா, அந்த டென்டல் காலேஜை வந்து இவங்க சொசைட்டியில் பதிஞ்சிருக்காங்க.
சரியா?
சங்கத்தில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நான் வந்து CSI டிஏல கணக்கு காமிக்கிறேங்கிறாங்க. அது எப்படி சாத்தியக்கூறு கிடையாது. வரவு செலவே துப்புரா காமிக்கல அந்த டென்டல் காலேஜ்.
அதாவது இப்ப நான் ஆழத்துக்குள்ள வந்த பிறகு நம்ம CSI குறித்து பார்த்தா ரொம்ப ஒரு ஒரு அதாவது ஒரு 1% கூட உண்மைத்தன்மை இல்லை.
ஆ
இது என்ன பண்றாங்கன்னா, நல்ல திருச்சபை மக்கள், நீங்க டிசி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ், நீங்க நல்ல முதல்ல கவனத்துல வைங்க.
உண்மைத்தன்மை இல்லை.
நம்ம டயசிஸ் வந்து ஒரு பெரிய சிஸ்டமேட்டிக் டயசிஸ் போய் நம்ம நினைச்சோம்.
என்ன?
ஆனா உள்ள இறங்கி பார்த்தா ஒன்றுமே கிடையாது. CSI டிஏன்னு சொல்லி ஒரு ROC registration பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
நம்ம திருநெல்வேலி எடுத்துக்கிட்டா tdta சொல்லி ஒரு ROC registration பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டும் ரெஜிஸ்டர்ட் பாடி. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அன்ரெஜிஸ்டர்டா ஒரு CSI அப்படின்னு வச்சுக்கிட்டு தில்லு முள்ளு பண்றாங்க.
CSI என்ன அப்படி வச்சுக்கிட்டு ஆமாம் தில் பண்ணுறாங்க. இது ஆர்ஓசிக்கு நம்ம பல முறை தெரிவிச்சோமே. அடுத்த கட்டம் என்னென்னா ஆர்ஓசியை நோக்கி நம்ம உண்ணாவிரதம்.
அதான் சொன்னல, முன்னாடி நீங்க ஒத்தையில சிலம்பிடிச்சிங்க.
ஆமாம். சரியா.
இப்போ ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு போராளின்னு கூட சொல்ல முடியாது, தற்கொலைப்பட போல நான் இறங்குறேன்.
ஆ சரியா.
இயேசு கிறிஸ்துவுக்காக, நம்ம திருமண CSIக்காக என் ரத்தத்தை சிந்த நான் தயார் நிலையில ஒரு ரத்த சாட்சியா உள்ள இறங்குறேன்.
சரி சரி. ரைட்டியா.
எந்த அடி வந்தாலும் நம்ம தாங்குவோம்.
சரியா.
கேட்டீங்களா? உங்களுக்கு பிசிக்கலி அண்ட் ஃபினான்சியலி இனி நடக்கக்கூடிய எல்லா வழக்குகள்லையும் நம்ம சேர்ந்து பயணிப்போம்.
சரி. அதான் சரியா.
அதாவது ஒரு குதிரை ஹார்ஸ் பவர் 2ன்னு வச்சுக்கிடுங்க. ரெண்டு குதிரை சேர்ந்துச்சுன்னா 25ஆ மாறிடும். அதாவது 4 கணக்குப்படி 4, ஆனால் அப்படி கிடையாது.
25ஆம்.
ரெண்டு குதிரை ஒரு வண்டியில பூட்டியாச்சுன்னா அதனுடைய வேகம் வந்து 25 இதாக மாறிடும்.
ஆ சரி.
அதே போல நம்ம இணைஞ்சு செய்வோம். கேட்டீங்களா? விடவே கூடாது.
விடக்கூடாது.
நம்ம கடைசி மூச்சு நிற்கும் வரைக்கும் இந்த போராட்டத்தை விடக்கூடாது.
அப்போ
சரி, இப்போ அதை இப்போ இது போக இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இப்போ deputy moderator யார்?
இது சொல்லுங்க. ஆ deputy moderator Ruban Mark ஐயா.
ரூபன் மார்க்.
ஆ ஐயா ஐயா அவர்களே.
ரூபன் மார்க் ஐயா அவர்களே, கவனமாக இருந்துக்கிடுங்க.
ஆமாம்.
உங்க பார்ட்னர் யாரு? 420.
பெர்னாண்டஸ் ரத்னராஜா.
அவர் யாரு? 420.
அரசு இடத்தை வித்தவர்.
420 சீட்டிங், ஃப்ராட்.
ஆமா, அரசு
இன்னைக்கு 2 அமர்வு நீதிபதியால் தீர்ப்பு வழங்கப்பட்டது. நீ முன்னாடி நினைப்பீங்க, நீங்க அன்னைக்கு நம்ம குரூப்ல கூட நீங்க ஏதோ போடும்போது இந்த பெர்னாண்டோ ரத்னராஜாக்கு சிங்கி அடிச்சுட்டு ஒருத்தர் பதில் உங்களுக்கு போட்டாங்க.
ஆமா
வழக்கு தானே போட்டிருக்கீங்க, தீர்ப்பு வரல.
ஆமா
அப்ப குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றம் சாட்டு நிரூபிக்கப்பட்டவர் இல்லை நீங்களா? இப்ப என்ன சொல்ல போறீங்க?
இது ஆமா
நம்ம CSI tdta ஆன்மீக அணி குரூப்ல யாரு சார் வந்து ஒரு அந்த இவங்க ஊழலுக்கு பற்றி தொடர்ந்து போட்டாங்க. போடும்போது அவருக்கு சிங்கி சிங்கி அடிக்கிறவங்க பதில் போட்டீங்கல்ல. இப்போ 2 ஜட்ஜி நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. உங்க ரத்தனராஜா, உங்க குருநாதர், அவர் 420ன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது அந்த யாரு இவர் நம்ம யாரு?
ஆமா இவர் ரூபன் மார்க்கு ஐயா.
ஆமா, ரூபன் மார்க் ஐயா பாத்துருங்க.
அவங்க வந்து உடனே பெர்னாண்டஸ் ரத்னராஜா மெம்பர்ஷிப்ல இருந்து விலக்கி அவரை CSI விட்டு விலக்கணும்.
ஆமா,
ஏன்னா நம்ம சாதாரண மெம்பரை நீக்கிறாங்க. ஏதோ ஒரு சின்ன ஏற்று பேசினாலோ குற்றம் பண்ணாலோ நீக்க.
இல்ல அரசியல்ல எதிர்த்து வாட்டு அடிச்சாலே இப்ப நீங்க தூத்துக்குடி டைஸ் எடுத்துடுங்க, போன ஆட்சியாளர் 40 பேரை தூக்கியாச்சு.
ஆமா தூக்கியாச்சு. இப்போ அவங்க சும்மா மாடரேட்டர் நீ போன்னு தான் சொன்னாங்க, எதிர்ப்பு தான் தெரிவித்தாங்க. அத்தனை பேரை நீக்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கண்டிக்கக்கூடியது.
ஆமா,
அது குறித்து பெரிய உண்ணாவிரத போராட்டம் அனுமதி வாங்கி பண்ணணும்னு நினச்சிருக்கிறோம்.
சரி. இப்ப அதுக்கே செய்யறவங்க 2 நீதிபதி அமர்வுல ஒரு சீட்டிங், அதாவது அரசு அந்த இடத்த திரும்ப ரிட்டர்ன் பேக் எடுத்துக்கிட்டு.
ஆமாம், இது ஆயப்பத்து. ஆமாம், பத்திரத்தில் கையெழுத்து அவர் தான் போட்டிருக்காரு.
ஆமா, அதுதானே ப்ரூஃப்.
லீகல் அட்வைசரும் அவர் தான்.
லீகல் அட்வைசர் பத்திரத்துல கிரைய பத்திரம் போட்டது அவர் தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ரூபன் மார்க் ஐயா அவர்களே நீங்க நினைச்சீங்க, முதல்ல அவர் தென்னிந்திய திருச்சபை உறுப்பினர் விட்டு தூக்கணும், தூக்கி செனாடு அலுவலகத்துக்குள்ள உள்ள விடக்கூடாது.
ஐயா உடனே ஆமாம் நீக்குங்க. ஆமாம்,
இதை மீறி நீங்க உள்ள விட்டீங்கன்னா நாங்க இப்ப நம்ம என்னைக்கு போறோம், 4 நாள்ல நம்ம கமிஷனர்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்.
சட்ட வழக்கு. ஆமாம், சட்ட வழக்குகள்,
இல்ல அதான் கிரிமினல் வழக்கு, சட்ட வழக்கு, கிரிமினல் வழக்கு 420 கம்ப்ளைண்ட் வந்து யாரு மாடரேட்டர் கமிஷனர் ஆஃப் போலீஸ் சென்னையில கொடுக்க போறோம், டிஜிபி கிட்ட கொடுக்க போறோம்.
கிரிமினல் வழக்கு கொடுக்க போகிறோம். ஆமாம்
இந்த 5 நாள் உங்களுக்கு வாய்தா தாரோம். இதற்குள்ள நீங்க ஒரு சர்க்குலர் அனுப்பணும். யாரு ரத்தன ராஜாவை நாங்கள் தென்னிந்திய திருச்சபை உறுப்பினரை விட்டு தூக்குகிறோம், அவருக்கு எல்லா பதவியும் பறிக்கப்படுகிறது அப்படி நீங்க அறிவிப்பு கொடுக்கவில்லை என்றால் ரூபன் மார்க்குக்கு எவ்வளவு பணம் இவர் கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லி உங்களையும் இடி ரேட்ல சேர்ப்போம்.
ஆமாம், சரி விட்டு நீக்கிறோம் அப்படின்னு அப்படின்னு ஒரு. ஆமாம்
ரெண்டாவது இந்த கிரிமினல் வழக்குல உங்களை சேர்க்க போறோம். 420 வழக்குல நீங்களும் பார்ட்னர் தான். ஏன்னா அவர் கீழே ஒத்தையில இருந்து சாப்பிட முடியாது. இன்னைக்கு இவ்வளவு சொத்துக்களை விற்கிறாருன்னா ஒத்தையில சாப்பிட முடியாது. நீங்க டெப்டி மாடரேட்டர் இருந்தீங்க, இப்ப இன்சார்ஜ் மாடரேட்டரா இருக்கீங்க.
ஆமாம்
கேட்டீங்களா? எல்லாத்துலயும் உங்களுக்கு பங்கு பார்க்க அப்பாய் போல இருக்கீங்க, ஆனா மலை உழுங்கி போல நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அதனால
ரெண்டாவது ரூபனையா மார்க்க ஏதோ ரெண்டாவது சாலமன் ராஜன் பெர்னாண்டஸ் ரத்னராஜா சொல்லியிருக்காரு.
ரெண்டாவது அடே அப்பா, உங்களுக்கு கடவுள்கிட்ட இருந்து ஞானோதயம் வந்துட்டா?
சாலமன் ராஜா இதை ரொம்ப கேவலமா இங்க கேவலம். அவர் ஒரு பணம்.
பணம் எங்க ஒருத்தர் பணம் மட்டும் 5 கோடி கொடுத்தா அவருக்கு பெரிய அவார்டு.
சாலமோன் ராஜாவை வந்து ஒப்பிடும்போது தேவனுக்கு உக்கிர கோபம். இவர் ரூபன் மார்க்கு ஆண்டவர் வந்து எந்த இடத்துல நீ அவரை அந்த பதவியிலேருந்தே நீக்கிடுவாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, அதான் இப்ப கேளுங்க, நாங்க அதான்.
கட்டாயம் கோர்ட்டு தீர்ப்புலையா இந்த டீமை நீதிபதி மகளுக்கும் நம்ம ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம்.
ஆமா,
இவங்க மொத்தமாக வெளியே எடுத்து விட்டுறணும். ஏன்னா இவ்வளோ இடங்களை வித்துருக்குறாங்க.
திருடனுங்க.
ஆமாம்,
நீங்க ரூபன் மார்க் நான் சொல்லிட்டேன் கேளுங்க, திருடேன் 420 திருடேன், சட்டத்தின்படி திருடேன் பெர்னாண்டோஸ்.
பெர்னாண்டஸ்.
அவனை நீங்க கைக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் 420 தான்.
ஆமாம்
கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை சட்டையை கிளத்திடுவோம், ஜெயிலுக்குள்ள அடைச்சிருவோம். பாத்துட்டு சும்மா விளையாட்டு இந்த பூச்சாண்டி எல்லாம் கட்டுற நினைக்காங்க, சிறைக்கு தள்ளப்படுவீர்கள்.
ஆமாம். நீங்கள் வந்து ரூபன் மார்க் ஐயா சிஎஸ்ஐ விட்டு பெர்னாண்டஸ் நீக்கி வெளியே அனுப்புங்க.
ஆமா, அது 4 நாள் டைம்.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் நம்ம சட்டப்படி கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி ஆமாம்
நீங்க 4 நாள் டைம் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அதுக்கப்புறம் நாங்க திருமண்டல மக்கள் அத்தனை பேரும் இணைந்து செனாடு அலுவலகத்தை முற்றுகைப்படுவோம்.
திரட்டி பண்ணுவோம். ஆமாம்
அவர் ரூமை நாங்க பூட்டி சாவி எடுப்போம், அவர் உள்ள வரக்கூடாது.
ஆமாம். அவங்களுக்கு
ஏன்னா இது தேவையில்லை. ஒரு 420 ஒரு CSI திருச்சி.
ஒரு அரசு இடத்தை விற்று தீர்ப்பு வந்த பிறகு அவர் பதவி நீடிக்கக்கூடாது.
ஆமா,
நம்ம திருச்செந்தூர் மக்களுக்கு ஐயாவை நாங்கள்லாம் வேண்டிக் கொள்வது, பெர்னாண்டஸ் ரத்னராஜாவை நீக்க சொல்லி மாடரேட்டர்கிட்ட போய் முற்றுகையிடுங்க.
சரி, அடுத்த கட்டம்.
அடுத்தது
இப்ப எங்க காதுக்கு கிசு கிசுப்பு வருது.
சரி.
என்ன வருது? இந்த லேண்டை வித்தவங்க 8 கோடி 2008 கொடுத்துருக்காங்க. அவங்க இத்தனை மாடி கட்டடத்தை கட்டிட்டாங்க. இன்னைக்கு அவங்கள அரசு அந்த சொத்தை கையகப்படுத்திட்டு இப்ப அவங்க ரீஃபண்ட் கொடுக்கணும்.
ஆமாங்க.
யாரு கொடுக்கணும்? ரத்தின ராஜா பைக்கில் போட்டிருக்காரு, யாரு? ஜோசப் பழைய ரிட்டையர்ட் பிஷப் பைக்கில் போட்டிருக்காரு. இவங்க தான் ரிட்டர்ன் கொடுக்கணும்.
ஆமாம், ரிட்டர்ன் கொடுக்கணும்.
அதை எப்படி கொடுக்கணும்? 5 மடங்கா கொடுக்கணும். 5 8 40 கோடியே கொடுக்கணும். ஏன்னா அன்னைக்கு அவன் 8 கோடி கட்டடம் கட்டியிருக்கான், அவனுக்கு நஷ்ட ஈடு.
ஆமாம்,
ஆக எல்லாம் சேர்ந்து ஒரு 5 மடங்கு வச்சாலும் 40 கோடி கொடுக்கணும்.
அதுதான்.
உங்க பாக்கெட் பணம், கொள்ளையடிச்ச பாக்கெட் பணத்துல இருந்து கொடுக்கணும்.
ஆமாம்
நீங்க டயசிஸ் பணத்தை எடுக்கிறாப்புல எங்க காதுக்கு வருது.
ஆமாம். அதான்
டயசிஸ் பணம் அவர் யாரு? இவர் உதயநிதி ஸ்டாலின் உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது, எங்க அப்பா வீட்டு சொத்து. புரியுதா? நாங்கெல்லாம் எங்க மூதாதையர்கள் காணிக்க போட்டு வளர்த்த எங்க திருமண்டலம். இந்த பணத்துல இருந்து எங்க மக்கள் போட்ட காணிக்க பணத்துல இருந்து நீங்க தொட்டிங்கன்னு வச்சிருக்க அடுத்த கேஸ் கிரிமினல்.
அடுத்தது. ஆமாம்,
அதனால நீங்க ரீஃபண்ட் பண்றது, அவங்க யாரு வித்தவங்க கைமாறுக திருப்பி கொடுக்கறது எங்க டயசிஸ் ஃபண்ட்ல இருந்து நீங்க தொடக்கூடாது. உடனடியாக ரூபன் மார்க் இதுக்கு ஆக்ஷன் எடுத்து அவரு
அவரை பதவி விட்டு நீக்கணும். பெர்னாண்டஸை விட்டு நீக்கணும்.
சபையை விட்டு மதுரை சர்ச்சுக்குள்ள உள்ள வரக்கூடாது.
சபை. ஆமாம்,
தென்னிந்திய திருமண்டலத்தை நம்ம டயசிஸ் செனாட் ஆபீஸ்ல வரக்கூடாது.
வரக்கூடாது.
வந்தார்னா பிரச்சனை பெருசாயிரும், பாத்துக்கங்க. அடுத்த கட்டம் இப்ப பாருங்க, இது மக்களே, இது மாத்திரம் அவங்க விற்கல, இதோட சேர்ந்து அந்த மதுரை டயசிஸ்ல உள்ள சில இடங்கள் நாங்க சொல்றோம் பாருங்க.
அடுத்தது
70 சென்ட் சிவகாசியில ஆனையூர் வில்லேஜ்ல 15,25,000 ரூபாய்க்கு வித்திருக்காரு 2008.
ஆ
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, வரிசையா சொல்றோம். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது 24 சென்ட் தேனி மாவட்டத்துல தேவாரம் வில்லேஜில் 1,68,000 வித்திருக்கிறாரு.
தேவாரம் வில்லேஜ்,
அதே வில்லேஜில் 2 சென்ட் 1 லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் மூணாவது மதுரை, இது என்ன ஒரு குயவர்பாளையத்தில் 7,236 சதுரடி இடத்த 72,36,000 ரூபாய்க்கு வித்திருக்காரு.
குயவர்பாளையம்.
இது வந்து பத்திரத்துக்குரிய மதிப்பு தான். இது வந்து பத்திரத்துல 76 லட்சம்னு போடுவாங்க, ஆனா கையில 10 கோடி வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க.
பத்திரத்துல அண்டர் வேலி தான் போடுவாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். பத்திரத்துல போடுற ரேட்டுக்கு மக்கள்கிட்ட ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க.
ஆ
ஒரு 8 கோடி வாங்கியிருப்பாரு. இப்படி இன்னொன்னு பாருங்க, மதுரை ஐயனார்குளம் வில்லேஜ் 21. அதனால இனிகோ இருதயராஜ் கவனமா இருங்க, உங்களுக்கு இன்னும் பெரிய பெரிய ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. எங்க டயசிஸ் சொத்தை வித்த திருடன் கூட நீங்க பங்கு போடாதீங்க, அவனை எந்த மேடைக்கும் அழைக்காதீங்க.
ஆமாம், ரைட். அவ்வளோ
உங்களுக்கு அழிவு வந்துட்டு, அழிவு வந்துட்டு நிச்சயமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்க மேல நடவடிக்கை எடுப்பார். அடுத்தபடியா இந்த காரியங்கள் எல்லாம் நாங்க உங்களுக்கு சபை மக்களுக்கு தெரியப்படுத்துறோம். எச்சரிப்பா யாருக்கு? ரூபன் மார்க்குக்கு எச்சரிப்பு கொடுக்கோம். தமிழக முதலமைச்சருக்கு இதை அனுப்ப போறோம். இன்னும் ஒரு 5 நாளைக்குள்ள நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்கலன்னா யாரு ரூபன் மார்க் வந்து யாரை எடுக்கணும்?
ரூபனா இருக்க
திருச்சபையிலிருந்து அவர் என்ன செய்யணும்? நீங்க வெளியே தூக்கணும்.
வெளியே எடுத்துடலாம், வெளியே.
திருச்சபை மக்கள் நாங்க நீங்க எல்லாரும் எங்களோடு கூட நீங்க கைகோர்த்து இந்த ஊழலை எதிர்க்கக்கூடிய இந்த போராட்டத்தில் நீங்க பங்கு பெறுங்க.
பெர்னாண்டஸ் ரத்னராஜா.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் பின்தொடரும். ஆகையினால இப்படிப்பட்ட கயவர்களை, பெருச்சாளிகளை நாட்டை விட்டு ஊரை விட்டு நம்ம துரத்துவோம். திருச்சபை வளர்ந்து பெருகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றி. God bless.